நேற்று காஞ்சிபுரத்தில் இருந்து முன்னாள் முதல்வர் paneerselvam த்தின் நீதி கேட்டு பயணம் தொடங்கிவிட்டது. அதற்கு முன்னதாக நேற்று காலை paneerselvam த்தின் வீனஸ் காலனி வீட்டில் ஆலோசனை கூட்டம் நடந்தது. அதில் பன்னீர் பேசும்போது, இந்த பயணத்தின் போது நாம் சசிகலாவை பற்றி மட்டும் பேசினால் மட்டும் போதாது, அவர்கள் அம்மாவை எப்படியெல்லாம் கொடுமைப்படுத்தினார்கள் என்று மக்களுக்கு சொல்ல வேண்டும். நம்மிடம் இருக்கின்ற ஒவ்வொருவரும் அது குறித்து தெளிவாக மக்களிடம் பேச வேண்டும். முதலில் அம்மாவின் மரணத்திற்கு நீதி கிடைக்கணும். இதில் யார் யார் என்னென்ன பேச வேண்டும் என்பதை மாப்பா பாண்டியராஜனும் அண்ணன் KP முனுசாமியும் சொல்லித் தருவார்கள் என்று கூறினார். அதன் பின்னர் பயணத்தின் செலவு குறித்தும் பேசப்பட்டதாக தெரிகிறது. அதில் கட்சி நிர்வாகிகளை செலவு செய்ய விட வேண்டாம், அதுவே நம் மீது அதிருப்தியை உண்டாக்கிவிடும். கட்சியின் தொண்டர்கள் அனைவரையும் நம் பக்கம் கொண்டு வந்துவிட வேண்டும். முழு கட்டுப்பாடும் நம்மிடம் வந்துவிட வேண்டும். அதனால் செலவுகளை நாமே பார்த்துக் கொள்வோம் என்று பன்னீர் கூறினாராம். அதற்கு மற்ற அனைவரும் சம்மதம் தெரிவித்துள்ளனர். அதன் பின்னர் மாப்பாவும் KPM-உம் பாடம் எடுத்தார்கள். அதன் பின்னரே பன்னீரின் நீதி கேட்டு பயணம் தொடங்கியது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த செய்தி பற்றின உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.